மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாவதால் கண்டகச்சனியின் காலம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. இதனால் உங்களுடைய முயற்சிகளில் தடைகள், தாமதம் என உண்டாகும். உங்களுடைய உடல்நலம் அவ்வப்போது வந்து பாதிக்கப்படும். குடும்பத்தில் நண்பர்கள் வட்டாரத்தில் கருத்து வேறுபாடுகளும் மன சஞ்சலங்களும் வந்து ஏற்படும். சுப காரியங்கள் நடக்க தடை, தாமதம் என ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணமும் நடக்கும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வந்து உருவாகும். சிலர் குடும்பத்தை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாகவே இருக்கும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு வந்து அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் வந்து அதிகமாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் என வந்து ஏற்படும். உழைப்பு அதிகமாகும். புதிய சலுகைகள் கிடைக்க தடை, தாமதம் ஆகும். தொழில் வளர்ச்சி மிகுந்தமாகவே இருக்கும். கூட்டு தொழிலில் மனஸ்தாபம், பிரிவினை என ஏற்படும். வருமானம் மிதமாகத்தான் இருக்கும். பண விவகாரங்களில் நம்பிக்கை மோசம் போவது நடக்கும். அடுத்தவர்கள் கூறும் ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை சிலருக்கு வந்து ஏற்படும். மனக்குழப்பம், மன அழுத்தம் வந்து ஏற்படும். வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பழுது பார்க்க என செலவுகள் வந்து அமையும். சிலர் தங்களுடைய கடைகள், வியாபார ஸ்தலங்களை மாற்றி அமைப்பார்கள். சிலர் தங்களுடைய சொத்துக்கள், நகைகளை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். கடன்கள் வந்து அதிகமாகும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் நடக்க தடை, தாமதம் என உருவாகும். புதிய வீடு, நிலங்களை வாங்கும்போது பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களால் கையெழுத்து போடும்போது கவனம் தேவை. பண பரிவர்த்தனைகளில் கூடுதல் கவனம் தேவை. புதிய நட்பை தவிர்ப்பது நலம். தினமும் அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். பௌர்ணமி தோறும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி அன்று திருவானைக்காவல் சென்று வழிபாடு செய்வது கூடுதலான நன்மைகளை வந்து தரும்.